Welcome to Lala pitch Top. நான் அலாம். இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பினுடைய பிரதானமான இடத்துல தான் நிற்கிறோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காந்தி சிலை விளங்கும், காந்தி பாக்கும் இருக்குது. அதோட சேர்த்து அந்த இடத்துல காந்தி தாத்தாவினுடைய சிலையும் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல பசார் ஸ்ட்ரீட், அதாவது பசார் ஸ்ட்ரீட் செகண்ட் க்ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷொப் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த இடத்த தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மல்டி ஹார்ட்வேருக்கு பக்கத்தில் இருக்கிற ஷொப் தான் அது. அது வந்து ஒரு 8 இலக்கங்கள் கொண்ட ஒரு நம்பர் கொண்ட ஒரு தொகையில் விற்க போகிறாங்க. அது எவ்வளவு, அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது இந்த வீடியோவில் காட்டுறேன். உங்களுக்கும் அந்த இடம் தேவை அப்படின்னு சொன்னால் சட்டுன்னு நீங்கள் திரையில் தர கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணி அந்த இடத்த நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த ரோட்டில் அப்படியே நேராக போய் உங்களுக்கு போனால் வந்து அந்த இடம் இருக்குது. ஸோ வாங்க உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரோட்டில் அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த மல்டி ஹார்ட்வேர் அந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் போங்க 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 ரைட். இப்போ நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் பஸார் வீதி, அதாவது ரெண்டாவது குறுக்கு வீதியில் நிற்கிறோம். சரியா, காந்தி சிலையிலேருந்து அந்த ரோட்லேருந்து அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இது பக்கத்தில் மல்டி ஹார்ட்வேர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டிக்லோ ரெக்ஸின் அப்படின்னு சொல்லி இந்த ஷொப்பை தான் விற்க போகிறாங்க. ஸோ வாங்க உள்ளுக்கு இந்த ஷொப் வந்து எவ்வளோ இடப்பரப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இதுக்குள்ளே வந்து இப்போதைக்கு இவங்க இந்த ஐட்டம் போட்டு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து வாடகைக்கு விடப்பட்டிருக்கிற ஒரு இடம் உண்டு. நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வாங்கினதுக்கு பிறகு இவங்களுக்கே நீங்கள் வாடகைக்கு கொடுக்குறதா இருந்தால் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த ஐட்டம் எல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஏதாவது ரீனோவேஷன் ஒர்க் பண்ண போகிறீங்க, இல்லாட்டி வேறு உங்களோட தேவைக்கு பயன்படுத்த போகிறீங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஸோ என்ன வேணும்னாலும் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம், அது அப் டு you. So இந்த பிளேஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவான இடங்கள் இருக்குது. ஸோ இதில் இது வரைக்கும் தூரம் இருக்குது. ஸோ இதில் எவ்வளோ பரப்பு எவ்வளோ விஷயம் அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க அப்படியே என்னோட அண்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அப்படியே ஸ்டெப்ஸில் ஏறி போனீங்கன்னு சொன்னால் மேலே போகலாம். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முதல் நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏரியாவுக்குள்ளே இது இவ்வளோ வந்து இப்படியே நீங்கள் வரலாம். இந்த சைடை பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வரைக்கும் போகலாம்ட்டு. ரைட், இது வரைக்கும் நீங்கள் இந்த சைடுக்கு போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடில் அப்படியே நீங்கள் இது வரைக்கும் போகலாம். இதோட அளவு எல்லாமே நான் வீடியோவில் நான் உங்களுக்கு போடுவேன். அப்படியே நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து இவ்வளோ தூரம் வரைக்கும் உங்களுக்கு பின்னுக்கு பிளேஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்த தான் விற்க போகிறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும், எவ்வளவுக்கும் இந்த பிளேஸை விற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு 8 இலக்கங்கள் கொண்ட ஒரு நம்பரில் இருக்கிற ஒரு தொகைக்கு தான் விற்க போகிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் திரையில் தர்ற கண்டாக்ட் நம்பரை கண்டாக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு மோர் டீட்டெயில்ஸ் தருவாங்க. உரிமையாளருடைய நம்பர் போட்டிருக்கேன். ஸோ இந்த இடத்த வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்து அவங்களுக்கு கண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குற இடம் என்னன்னு சொன்னால் அவங்களுடைய மேல் மாடி தான். இப்போ இதுதான் விற்கப்பட போகிற இடத்தினுடைய மேல் மாடி. அப்படியே வாங்க உள்ளே காட்டுறேன். இதெல்லாம் வந்து அவங்களோட கீழே ஸ்டோருக்குரிய ஐட்டம் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ரூம் ஒன்று தான். இதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படியே சும்மா நார்மலாக வந்தீங்கன்னா இதில் அவங்களோட ஸ்டோர் ஐட்டம் அது எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல இந்த ரூமை நார்மலாக பார்க்கலாம். நீங்கள் அப்படியே ஒரு இருக்கீங்க. ரைட், அப்படியே வாங்க. இது வந்து ஒரு ஒரு நீங்கள் நடந்து வரக்கூடிய ஏரியா. இன்னொரு ரூமும் இருக்குது அவங்களோட.
இந்த இருக்குது, இந்த இடம் ஒன்று இருக்குது. இதை நீங்கள் அப்படியே வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் என்ன செய்யலாம், யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பெயிண்ட் அடித்து அதை ஒரு ரீஇனோவேஷன் பண்ணி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு செட்டப்புக்கு யூஸ் பண்ண போகிறீங்கனாலும் யூஸ் பண்ணலாம். இது அப்படியே முன்பகுதி. இப்போ இதுக்குள்ளேயும் ஒரு ஏரியா இருக்குது. இதால் அப்படியே திறந்து பார்த்தா வந்துட்டு வெளியிலே உங்களுக்கு ரோட்டு விளங்கும். இந்த இருக்குது, இந்த இது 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 இந்த இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட் விளங்கும். ஸோ இது வந்து செகண்ட் க்ராஸ் ஸ்ட்ரீட், அதாவது காந்தி சிலைக்கு முன்னுக்கு போகிற அந்த ரோட்டில் இருக்கிற இடம் தான். இப்போ கதவால் வெளியில் திறந்தீங்கனாலும் உங்களுக்கு முன்னுக்கு விளங்கும். ரைட், இது வந்து இவங்களோட மேல் மாடி. இப்போ நீங்கள் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அவ்வளோ ஃபுல் விஷயத்தையுமே டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். என் அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கன்னு சொன்னால் மேலதிக தகவல்களுக்கு அப்படி இல்லாட்டி என்ன விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த இடத்தினுடைய ஓனரினுடைய நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணுவதன் மூலமாக நீங்கள் மேலதிக விஷயங்களை பேசிக்கொள்ளலாம். அதுக்காக வேண்டி நைட்டுக்கு 1 மணிக்கெல்லாம் கோல் அடிக்கிறதில்ல. நார்மலாக நீங்கள் பகல் டைமில் அடிங்க. அடித்து அவங்கள்ட்ட விஷயத்தை பேசி தெளிவாக நேரில் சந்தித்து மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் செக் பண்ணி நீங்கள் வாங்கலாம். இது வந்து அவங்களோட பரம்பரை பரம்பரையாக கட்டி காத்த சொத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வாங்கலாம். அப்படி இல்லாட்டி யாராவது வாங்குறதுக்கு ஐடியாவில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பில் நல்ல ஒரு பொட்டில் இருக்கிற ஒரு பிளேஸ். ஸோ இந்த பிளேஸை வாங்குறதுக்கு எத்தனிச்சிட்டு இருக்கிற யாருக்காவது நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நலா.